கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பதிமூன்றாவது நாள் கூட்டத்திற்கு உபவாச ஜெபத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பட்டணங்களை குறித்தும் கிராமங்களை குறித்தும் கடலை குறித்தும் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். நேற்று தினத்துல பனிரெண்டாவது கூடுகையில பரிசுத்த ஆவியானவர் என்றால் என்ன என்ற தலைப்புல கர்த்தருடைய வார்த்தையை பார்த்தோம். இன்றைக்கு காலையில உபவாச ஜெபத்துல பிதாவுக்கும் சரீரம் இருக்குது, கிறிஸ்துவுக்கும் சரீரம் இருக்குது, பரிசுத்த ஆவியானவர் ஆவியா தான் இருக்கிறார். ஆனா ஒரு மனுஷனை போல செயல்படுவார் என்று காலையில சத்தியத்தை நம்ம பார்த்தோம். சரி, இன்றைக்கு ஆபிரகாம் வணங்கி வந்து அந்நிய தெய்வங்களை குறித்து இன்றைக்கு பார்க்க போகிறோம். திரும்ப சொல்றேன், ஆபிரகாம் வணங்கி வந்த தேவனால அழைக்கப்படுவதற்கு முன்பதாக ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்துல யெகோவா தேவனால ஆபிரகாம் அழைக்கப்படுவதற்கு முன்பதாக அவர் வணங்கி வந்த தெய்வங்களை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். இதுக்கு ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனமும், ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனமும், நெகேமியாவின் நடவடிக்கைகளின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனமும். சரி, ஆதியாகமம் பதினைந்து ஏழு வாசிக்கலாமா? பதினைந்து ஏழு வாசிக்கலாமா? பதினைந்து ஏழு.
பின்னும் பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு
ஆ பின்னும் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு,
உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே.
கவனிக்கலாம், ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்படுவதற்கு முன்பதாக ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்துல இருந்தபோது ஆபிரகாம் என்னென்ன தெய்வங்களை வணங்கினார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, சுமாரியர்களின் கடவுளை வழிபட்டு கொண்டு வந்தார். ஆபிரகாம் சேம் வம்சத்தை சேர்ந்தவராய் காணப்பட்டாலும் கூட தேவ பிள்ளைகளே, சுமேரியரின் கடவுளாய் காணப்படுகிற சீன் என்கின்ற நிலவு தெய்வத்தை ஆபிரகாம் வழிபட்டு கொண்டு வந்தார். இந்த சீனுக்காக, அதாவது நிலவு தெய்வத்துக்காக கட்டப்பட்ட கோயிலுக்கு அதாவது நூற்றுக்கணக்கான படிகள் காணப்படும். அதை பார்ப்பதற்கு ஒரு பெரிய மேடையை போல் அந்த படி என்ன பண்ண அமைக்கப்பட்டிருக்கும். தெய்வ பிள்ளைகளே, அந்த பெரிய மேடைக்கு வாசிக்கலாமா
சிக்குராத்.
பாருங்க, சிக்ராத் என்ற பெயர் அதுக்கு என்ன பண்ண கொடுக்கப்பட்டது. திரும்ப சொல்றேன், தயவுசெய்து நல்லா கவனமா கேளுங்க. தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் தேவனால அழைக்கப்படுவதற்கு முன்பதாக அவர் வணங்கி வந்த தெய்வங்களை குறித்து நாம் தியானிக்கிறோம். அப்போ அவர் எங்க இருந்தார்னா, தேவனால் அழைக்கப்படுவதற்கு முன்பதாக ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தில் இருக்கும்போது சுமேரியர்களின் கடவுளை வழிபட்டு கொண்டு வந்தார். ஆபிரகாம் என்ன என்ன வம்சத்தை சேர்ந்தவர்? சேம் வம்சத்தை சேர்ந்தவர். சுமேரியரின் கடவுளாய் காணப்படுகிற பிரதான தெய்வம் எதுன்னு சொன்னா சீன் என்கின்ற தெய்வம். அது நிலவு கடவுள். நிலா பார்க்கிற இல்லையா, நிலவு கடவுள் என்று அந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டு கொண்டு வந்தாங்க. இந்த சீன், அதாவது நிலவு தெய்வத்திற்காக கட்டப்பட்ட கோயில்களிலே நூற்றுக்கணக்கான படிகள் கட்டப்பட்டு ஒரு பெரிய மேடை மாதிரி என்ன பண்ணா அது அமைந்திருக்கும். அந்த கோயில் மேடைக்கு, அந்த படிக்கு என்ன பெயர் காணப்பட்டதுன்னா சிக்ராத் என்று பெயர் அதுக்கு கொடுக்கப்பட்டது. ஆபிரகாமுடைய தகப்பன் தேராகும் இந்த சீன் தெய்வத்தை தான் பிரதான கடவுளாக வழிபட்டு கொண்டு வந்தார். அதை தவிர சுமேரியர்கள் இயற்கை தெய்வமாக சில காரியங்களை வணங்கி கொண்டு வந்தாங்க. இயற்கையே தெய்வமாக சில காரியங்களை சுமேரியர் வணங்கி கொண்டு வந்தாங்க. மின்னல், இடி, பனி, மழை, இது போல தெய்வங்களை கூட இதையும் இயற்கையெல்லாம் தெய்வமாக என்ன பண்ணாங்கன்னா சுமேரியர்கள் வணங்கி கொண்டு வந்தாங்க. அதை தவிர ஏத்தியர், ஏத்தியர்னு உங்களுக்கு சொல்லியிருக்க வேதத்துல இருக்குது, ஏத்தியர் வம்சத்தாரு தெய்வமான வான ராக்கினியும் ஆபிரகாம் குடும்பம் என்ன பண்ணாங்கன்னா வழிபட்டு கொண்டு வந்தாங்க. அதே சமயத்துல அம்ராபி என்கின்ற ஊர் பட்டணத்தை என்ன பண்ணனா அம்ராபி என்கின்ற ஒரு அரசன் வந்தாரு. ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தை அவர் கைப்பற்றி ஆட்சி செய்யும் போது இந்த அம்ராபி என்கின்ற மன்னன் இஸ்தா என்கின்ற தெய்வத்தை, இஸ்தா என்பது சூரிய தெய்வம், இதை வழிபட வேண்டும் என்று சொல்லி பாருங்க அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு. அது மாத்திரமல்ல, இந்த இஸ்தா என்கின்ற சூரிய தெய்வத்திற்கு ஏராளமான கோயிலை யார் கட்டினது? இந்த அம்ராபி என்கின்ற ஒரு அரசன் அப்படின்னா கட்டினான். திரும்ப சொல்றேன், எல்லாரும் கவனிங்க. இப்படி இந்த தெய்வங்கள் எல்லாம் ஆபிரகாம் குடும்பம் வழிபட்டு கொண்டு வரும்போது ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தை யார் வந்து கைப்பற்றாரு? அம்ராபி என்கின்ற ஒரு அரசன் வந்து கைப்பற்றி அவர் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று சொல்றாருன்னா இஷ்டா என்கின்ற தெய்வம். அது யாருன்னா சூரிய தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று அவர் ஒரு சட்டத்தை கொண்டு வரார். இந்த சூரிய தெய்வத்திற்கு அவரும் ஏராளமான கோயில்கள் என்ன பண்ண கட்டினார். இந்த அம்ராபி மன்னன் பயன்படுத்துகிற அரசியல் சட்டம், அவன் கொண்டு வருகிற அரசியல் சட்டங்கள் எல்லாம் சூரிய தெய்வத்திடத்திலிருந்தான் நான் பெற்றுக்கொண்டேன் என்று ஒரு கதையை என்ன பண்ண கட்டி விட்டான். உங்களுக்கு திரும்ப சொல்றேன், இந்த அம்ராபி அரசன் அரசியல் சட்டங்களை கொண்டு வருவார். கொண்டு வரும்போது இந்த சட்டம் தானாவோ இல்லை எங்க அரச சபையில ஆலோசனை செய்த நான் கொண்டு வரல, சூரிய தெய்வம் அந்த இஷ்டா தெய்வம் தான் எனக்கு இந்த சட்டங்கள் எல்லாம் கொடுத்தது, அந்த தெய்வத்திடத்திலிருந்து தான் நான் பெற்று அரசியல் சட்டத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஒரு கதையை கட்டி விட்டான். இப்போ கூட நம்ம அரசியல் தலைவருங்க மதுபான தடை சட்டத்தை, மதுபானத்தை ஒழிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. நீ ஏன்பா அதுக்காக ஒழிக்கிறதுக்காக பெரிய பெரிய மாநாடுலாம் நடத்துற? ஒன்றும் இல்லை, அது ஒன்றுமே பண்ண தேவையில்ல. பீர் ஃபேக்டரி சாத்திட்டா முடிஞ்சு போச்சு, மதுபானம் வருமா? வரப்போகிறதே கிடையாது. இதெல்லாம் ஒரு பாவனை தான். கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, அம்ராபி மன்னம் பயன்படுத்தின அரசியல் சட்டங்கள் எல்லாம் இவர் என்ன கொண்டு எப்படி வந்ததுன்னு சொல்றாருன்னா, சூரிய தெய்வம் தான் எனக்கு இந்த சட்டத்தெல்லாம் கொண்டு வந்து சொல்லி கதை கட்டினார். காரணம் தேவ பிள்ளைகளே, கொண்டு வந்த சட்டத்தை ஜனங்க எதிர்க்க மாட்டாங்க, அதை ஏற்றுக்கொள்வாங்க. காரணம் என்னன்னா, சூரிய கடவுளிடத்திலிருந்து தான் இவருக்கு எது வந்தது? சட்டம் வந்தது. அதை எதிர்த்த தெய்வ குற்றம் ஆயிடுமேன்னு சொல்லி ஜனங்க பயந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த அம்ராபி கொண்டு வந்த அரசியல் சட்டங்கள் எல்லாம் ஜனங்க ஏற்றுக்கொள்வதற்காக இந்த கதையை என்ன பண்ணாங்க, யார் கட்டி விடுறது? அம்ராபி என்கின்ற அரசன் பண்ண கட்டி விடுறான். ஒரு காலகட்டத்துல அம்ராபி மன்னன் சூரிய கடவுளை தான் பிரதான கடவுளாக வணங்க வேண்டும், வேற எதையுமே வணங்கக்கூடாது, சூரிய கடவுளை தான், அதாவது பிரதானமான இந்த இஷ்ட தெய்வத்தை தான் பிரதானமாய் வணங்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்த உடனே இதன் காரணமாக வெறுப்படைந்த ஆபிரகாமின் தகப்பனாய் காணப்படுகிற தே தேராகு ஊர் பட்டணத்தை விட்டு கானானுக்கு போய் குடியேற வேண்டும் என்று நினைத்து புறப்படுகிறது. எங்க இருக்குதுன்னா ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை வாசிக்கலாமா?
தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான்.
தேராகு ஆபிரகாமையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே பாருங்க, இதனால வெறுப்படைந்த அம்ராபி கொண்டு வந்ததானே, அதாவது சூரிய கடவுள் தான் பிரதானமான கடவுள், அதை வணங்கணும்னு சொல்லி கொண்டு வந்ததானே ஆபிரகாமின் தகப்பனாய் காணப்படுகிற தேராகு வெறுப்படைந்து அந்த இடத்தை விட்டு, ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தை விட்டு புறப்பட வே புறப்பட்டு கானான்ல குடியேற வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனாலும் தேராகு ஆராம் என்கின்ற இடத்துக்கு வந்த ஆரான் என்கின்ற இடத்துக்கு வந்த உடனே அங்க தேராகு மரித்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் தேவனால அழைக்கப்படுவதற்கு முன்பதாக அவர் வணங்கி வந்த அந்நிய தெய்வங்கள், அதாவது சுமரியர்கள் வணங்கின பிரதான தெய்வமாய் காணப்படுகிற சீன் தெய்வத்தை வணங்கினாரு. ரெண்டாவது தெய்வ பிள்ளைகளை கவனிக்கலாம். அதை தவிர சுமரியர்கள் வணங்கின இயற்கை தெய்வமாய் காணப்படுகிற மின்னல், இடி, பனி, மழையை கூட ஆபிரகாம் வணங்கின்னு தான் வந்தார். அது மாத்திரமல்ல, ஏத்தியர்கள் வணங்கின வான ராக்கினி அந்த தெய்வத்தையும் ஆபிரகாம் என்ன வழிபட்டு கொண்டு வந்தாரு. அதுக்கு பிற்பாடு அந்த சமயத்துல தான் அம்ராபி என்கின்ற ஒரு அரசன் கல்தையர் பட்டணத்தை கைப்பற்றி ஆட்சி செய்யும் போது அந்த மன்னன் ஒரு தெய்வத்தை கொண்டு வரான். இஷ்டா என்கின்ற தெய்வம், அது சூரிய கடவுளை வணங்க வேண்டும் என்று நம்ம கொண்டு வந்த உடனே அதையே பிரதான தெய்வமாய் வலியுறுத்தி இதை தான் வணங்கணும்னு சொல்லி கொண்டு வரும்போது இதனால வெறுப்படைந்த ஆபிரகாமின் தகப்பன் ஊர் என்கின்ற கல்தையர் பட்டணத்தை விட்டு என்ன பண்றாரு, புறப்பட்டு கானான்ல குடியேறும்படியாய் அவர் வரும்போது ஆரான்ல வந்து தங்குற, கானானுக்கு போகல, ஆரான்ல வந்து தங்குறார். அவர் மரணம் அடைந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆமே. சரி, கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் என்னதான் அந்நிய தெய்வங்களை வணங்கி கொண்டு இருந்தாலும் கர்த்தர் அவரை அழைத்த பிற்பாடு ஆண்டவர் அவரை யார் என்று சொல்றார்னா, என் சிநேகிதனாகிய ஆபிரகாமே என்று சொல்லுகிறார். வாசிக்கலாமா? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கலாமா?
என் தாசனாகிய இஸ்ரவேலே,
என் தாசனாகிய இஸ்ரவேலே,
நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே,
நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே.
என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே.
கவனிப்போம், நான் தெரிந்து கொண்ட ஆபிரகாமின் சந்ததியே என்று இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அழைக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் அந்நிய தெய்வத்தை வணங்கின்னு இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் இனத்தையும் தன் வழிபட்ட தெய்வங்களை விட்டு வந்தது நிமித்தமா கர்த்தர் அவரை யார் என்று அழைக்கிறாரு? என் சிநேகிதனாகிய ஆபிரகாமே என்று அழைக்கிறார். அல்லேலூயா. கவனிக்கலாம், சிநேகிதனிடத்துல மூன்று காரியம் காணப்படும். அதை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவதாக சிநேகிதன் எதை விரும்புவான்னா ஐக்கியத்தை விரும்புவாங்க. ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம், ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்துல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிக்கலாமா? ஐந்துல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிக்கலாமா?
ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும்
ஆபிரகாமோடு வந்த லோத்துவுக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன.
ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாய் இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமற் போயிற்று.
ஆ சரி, இங்க கவனிக்கலாம். ஆபிரகாமும் லோத்தும் எல்லாரும் கவனிக்கிறீங்களா? குடியிருந்த பகுதியில பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு அவங்களுக்கு சொத்துகள், அதாவது ஆடு மாடுகள் பெருகினது. தேவ பிள்ளைகளே, பூமி தாங்கக்கூடாத அளவுக்கு சொத்து என்று சொன்னா நிலநடுக்கமே வந்துதான். இப்ப இருக்கிற அம்பானியை காட்டிலும் அதாவது ரெண்டு மடங்கு சொத்து யாருக்கு காணப்பட்டதுன்னா ஆபிரகாமுக்கு காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, இதனால லோத்துடைய மேய்ப்பருக்கும் ஆபிரகாமுக்கும் மேய்ப்பருக்கும் அடிக்கடிக்கு சண்டைகள் வரும். மந்தைகள் பெருகிடுச்சு, போதுமான தண்ணீர் இல்லாத பட்சத்துல அதாவது மேய்ப்பர்களுக்குள்ள அடிக்கடிக்கு சண்டைகள் என்ன பண்ண காணப்பட்டது. ஆகவே ஆபிரகாம் பார்த்து என்ன சொல்றாரு பாருங்க, அப்படியே தொடர்ந்து வாசிமா.
ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று.
மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று.
அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள்.
அக்காலத்திலே
ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்.
லோத்துவை நோக்கி வாக்குவாதம் வேண்டாம். பாருங்க, ஆபிரகாம் கர்த்தர் யார் என்று சொல்றாரு? சிநேகிதனே என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, சிநேகிதன் எதை விரும்புவான்னா ஐக்கியத்தை விரும்புவாங்க. தேவ பிள்ளைகளே, அதாவது புறங்கூறி தூற்றி திரிகிறவன், ரகசியத்தை வெளிப்படுத்துகிறவன் பிராண சிநேகிதனே என்ன பண்ணுவானா? பிரித்து விடுவான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதனாய் இருந்ததுனால எதை விரும்புறாரு? ஐக்கியத்தை விரும்புறாருங்க, ஐக்கியத்தை விரும்புறாருங்க. ஆகவேதான் சொல்றாரு, எப்பா நம்மளை சுற்றிலும் புறஜாதிங்க இருக்கிறாங்க, நீ நான யாரு? சிநேகிதன். நீ நான யாரு? அதாவது சகோதரன். ஆகவே நமக்குள்ள எது இருக்கக்கூடாது? வாக்குவாதம் இருக்கக்கூடாது. நீ நான சகோதரன், வாக்குவாதம் வேண்டாம். நீ வடக்க போனா நான் தெற்க போறேன், நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன்னு சொல்லி ஆபிரகாம் இந்த இடத்துல ஐக்கியம், வாக்குவாதம் இருக்கக்கூடாது என்று சொல்லி ஐக்கியத்தை விரும்பி பிரிந்து போகிற காரியத்தை யாரு செய்யறாருன்னா ஆபிரகாம் இந்த இடத்துல செய்கிறத பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அதனாலதான் தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலருடைய நாட்களிலே, ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களிலே, முற்பிதாவாகிய ஆபிரகாமுடைய நாட்களிலே சொத்து பிரச்சனை நிமித்தம் தானே பிரிவினை வந்தது, ஐக்கியம் உடைஞ்சதுன்னு சொல்லி, அதாவது சபையில ஒரு ஆதி சபையில ஒரு மனம் இருக்கணும், ஐக்கியம் இருக்கணும் என்பதற்காக தங்கள் காணியாட்சிகளை விற்று கொண்டு வந்து சபையில வைத்து அதை பொதுவா நம்ம அனுபவித்தாங்க. காரணம் என்னன்னா, எது வந்துடக்கூடாது, வாக்குவாதம் வந்துடக்கூடாது என்று சொல்லி இந்த காரியத்தை ஆதி அப்போஸ்தலர் செய்தாங்க. ஆக தேவ பிள்ளைகளே, நம்மையும் கர்த்தர் யார் என்று அழைக்கிறார்னா சிநேகிதனே என்று அழைக்கிறார். நம்ம எதை விரும்பணும்?
ஐக்கியத்தை.
ஐக்கியத்தை விரும்பணுங்க. ஐக்கியத்தை விரும்பணும். சபையில ஒரு மனமா இருக்கணும், குடும்பத்துல ஒரு மனமா இருக்கணும். இந்த ஒரு மனம் தான் எதை கொண்டு வரும் சொல்லி நூற்றி முப்பத்தி மூன்றாம் சங்கீதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, கொஞ்சம் வாசிக்கலாமா? வாசி.
இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது
இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும்
எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவருடைய தாடியிலே வடிகிறதும் அவருடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது.
ம் ஒப்பாய் இருக்கிறது.
அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார்.
அம்மா கவனிங்க, சபையில சபையிலும் சரி குடும்பத்திலும் கர்த்தருடைய பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? ஒரு மனமா இருக்கணும். அங்கதான் கர்த்தர் எதை தருவார்னா பாருங்க, ஆசீர்வாதத்தையும் ஜீவனை என்றென்றைக்கு என்ன பண்றாராம்?
ஜீவனையும் கட்டளையிடுகிறார்.
கட்டளையிடுகிறார். ஜீவன் என்பது நித்திய ஜீவனை கர்த்தர் என்ன கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன். ஆகவே எதை விரும்பினாரு?
ஐக்கியத்தை.
ஐக்கியத்தை விரும்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, ஐக்கியம் இல்லாம ஒரு மனம் இல்லாம எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் தேவனிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. நமக்கும் தேவனுக்கும் ஒரு ஐக்கியம் இருக்கணும், குடும்பத்துல ஒரு ஐக்கியம் இருக்கணும். பாருங்க, அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா சபையில ஐக்கியம் இருக்கணும். இதை தான் ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துல ஆகாரை பார்த்து சொல்றாரு, நீ புறப்பட்டு போய் உன் நாச்சியாருடைய கையில என்ன பண்ணிரு, அடங்கி இரு என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, ஐக்கியம் தாங்க நம்ம கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க செய்யும். ஆமே.
ஆமென்.
வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை, சபையில ஒரு மனம் இல்லாம சண்டை, அந்த இடத்துல கர்த்தர் வாசம் பண்ண மாட்டாருங்க. அங்க பிசாசு தாங்க வாசம் பண்ணும். ஏனென்று சொன்னா, எங்க என் நாமத்தினால ஒருமனப்பட்டு ரெண்டு பேரும் மூன்று பேரும் கூடுவீர்களோ அவர்கள் மத்தியில யாரு வராராம்? கர்த்தர் வந்து வாசம் பண்ணுகிறார் என்று சொல்லப்படுகிறது. அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க எதை விரும்பணும்?
ஐக்கியத்தை.
ஐக்கியத்தை விரும்பணுங்க. இந்த சண்டையை கலப்புறது, நோய் நோயின்னு பேசுறது, விரோதங்களை உண்டு பண்ணுகிறது, இந்த இடத்துல ஆவியானுடைய குணம் இருக்காதுங்க. அவங்க இடத்துல ஆவியானுடைய குணம் இல்லை, அது ஆவியானுடைய நடத்தது இல்லை. அந்த இடத்துல எந்த இடத்துல ஐக்கியம் இருக்கிறதோ அந்த இடத்துல கர்த்தர் இருப்பாரு. அங்க ஆசீர்வாதத்தையும் நித்திய ஜீவனையும் கர்த்தர் என்றென்றும் கட்டளையிடுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். அப்ப ஆபிரகாம் யாரு?
ஆமென்.
தேவனுடைய சிநேகிதன். சிநேகிதன் எதை விரும்புவாங்க?
ஐக்கியம்.
ஐக்கியத்தை விரும்புவாங்க. பாருங்க, உங்களுக்குள்ள உண்மையாலுமே சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுவாரனா, நாம் தேவனுடைய சிநேகிதனாய் காணப்படுமானா, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீங்க ஐக்கியப்பட விரும்பணுங்க. அதை இன்னும் அதை இன்னும் ரணமாக்கி இன்னும் விரோதத்தை உண்டு பண்ணி விலைக்குன்னு வரவே கூடாதுங்க. நம்ம எண்ணத்தை விரும்பணும், ஐக்கியப்பட விரும்பணுங்க.
ஐக்கியம்.
கர்த்தருடைய பிள்ளை ஐக்கியப்பட விரும்பணுங்க.
என் குடும்பத்தையே சொல்றேன், எங்களுக்கு சண்டை வராமல் இல்லை. சின்ன சின்ன மனஸ்தாபம் வந்தாலும் கூட ஒன்று நான் டீ போட்டுன்னு வந்து கொடுத்துருவேன், பேச ஆரம்பி, இல்லைன்னா அவங்க போய் எடுத்துன்னு வந்து வைப்பாங்க. அந்த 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 பிரச்சனை, அந்த ஒரு சின்ன மனக்கசப்பு அந்த நேரத்தில் ஒன்றும் இல்லாதபடி போயிடுங்க. அதனால் ஆண்டுடைய போல எதுக்காக இதை செய்கிறேன்னா, அந்த இடத்துல யார் வரணும்? குடும்ப வாழ்க்கையில் கிறிஸ்து இருக்கணுங்க. சண்டை, பிரிவினை, பிரச்சனை இருக்கும்போது ஒரு மனம் இல்லாதப்ப அங்கே யார் வர்றது? பிசாசு வரான். பல பிரச்சனை என்ன பண்ண உண்டாக்கிடுவான். அல்லேலூயா. சரி, இரண்டாவது காரியம் இரண்டாவது காரியம் திறந்த ஜீவன்னு எழுதிங்க. ரகசியங்களை வெளிப்படுத்துவாங்க. யோவான் சுவிசேஷ புத்தகம், யோவான் சுவிசேஷ புத்தகம், யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் வாசிக்கலாமா? ஆ
ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
ஆ ஆ
நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள்.
ஆ ஆ பாருங்க, தேவ பிள்ளைகளை சீஷர்ல பார்த்து சொல்றாரு, சீஷர்ல பார்த்து சொல்றாரு, கவனிக்கலாம், கர்த்தருடைய வார்த்தை கவனிக்கலாம். ஆண்டவர் கற்பிக்கிற வைகளை நம்ம கை கொள்ளும் போது நம்ம ஆண்டவருக்கு என்னவா ஆயிடுறோமா?
சிநேகிதராய்.
சிநேகிதர் ஆயிரும். சிநேகிதர் ஆகிற நிமித்தமா என்ன காரியத்தை ஏசப்பா செய்யறாரு பாருங்க. ஆ ஆ
இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை.
மா கவனிங்க, ஆண்டவர் என்ன கற்பிக்கிறாரோ, என்ன கற்றுக் கொடுக்கிறாரோ, என்ன வார்த்தை இடப்படுகிறாரோ, என்ன தரிசனத்தை கொடுத்தாரோ அதை செய்தாதாங்க நீங்களும் நானும் கர்த்தருக்கு யாரு? சிநேகிதன். சிநேகிதனாய் மாறுறது நிமித்தமா ஏசப்பா என்ன செய்யறாருன்னா, இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்ய போகிறத அறிய மாட்டான்.
மாட்டான்.
ஒரு ஊழியக்காரனுக்கு எஜமான் செய்ய போகிற காரியத்தை வெளிப்படுத்தவே மாட்டான். நான் உங்களை சிநேகிதன் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்? அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய, அதாவது கர்த்தர் என்ன கற்பிக்கிறாரோ அதை கை கொண்டு நடப்போமானா.
அல்லேலூயா.
இதை தான் இன்னொரு இடத்துல மார்க்கு சுவிசேஷத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் ஆண்டவரை பார்த்து சொல்றாங்க, உன் தாயும் உன் சகோதரன் வெளியில இருக்கிறாங்கன்னு சொன்னோடனே, யார் என் தாய், யார் யார் என் சகோதரன்? அதாவது இந்த வார்த்தையை எப்படி நடக்கிறவர்களே எனக்கு தாயும் என் சகோதரமாய் இருக்கிறார்கள் என்று கர்த்தர் தேவனுடைய வார்த்தையை என்ன பண்ண முக்கியப்படுத்துகிறார். தம்முடைய வார்த்தையை முக்கியப்படுத்துகிறார். அவருடைய வார்த்தையை கை கொள்ளுகிறவங்க, அவைகளின்படி நடக்கிறவங்க தான் அவருக்கு தாயும் சகோதரனும் சிநேகிதருமா இருக்கிறாங்க. அவர் வார்த்தையை விட்டு விலகி வாழ்கிறவங்க தேவனுக்கு யாராய் காணப்படுறாங்கன்னா அந்நியர்களாய் காணப்படுறாங்க. ஆக தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தைகள் நான் கற்பிக்கிற என் வார்த்தைகளை நீங்க கை கொள்வீர்களானா எனக்கு சிநேகிதரா இருப்பீங்க சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க. இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறது இல்லை. பாருங்க, சிநேகிதன் என்று சொல்லுவேன். சிநேகிதன் அதாவது நான் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், அறிவிப்பேன் அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்படியே எட்டாம் அதிகாரத்துக்கு வந்துடலாமா? எட்டாம் அதிகாரம் யோவான் சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தாறு வாசிக்கலாமா? எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தாறு.
உங்கள் உங்களை உங்களை குறித்து பேசவும் நியாயம் தீர்க்கவும் எனக்கு அநேக காரியங்கள் உண்டு.
ஆ ஆ ஆ எனக்கு அநேக காரியங்கள் உண்டு.
என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர்.
ஆ ஆ அல்லேலூயா.
நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்துக்கு சொல்லுகிறேன்.
கவனிக்கலாம். என்னை அனுப்பினவர் ஏசப்பா சொல்ற, என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், அவரிடத்துல கேட்டவைகளை தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளை, நாம் தேவனுடைய கர்த்தர் கற்பிக்கிற வார்த்தைகளின்படி ஊழியங்களின்படி நம்ம செய்வோமானா, தரிசனத்தின்படி செய்வோமானா, நாம் கர்த்தருக்கு சிநேகிதரா இருப்போம். பிதா எதை பரிசுத்தா, அதாவது கிறிஸ்துவானவர் எதை பிதாவினிடத்துல கேட்கிறாரோ அந்த ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்றாருங்க. ஆமென், அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அதனால ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ஆபிரகாம் என் சிநேகிதன், அவனுக்கு வெளிப்படுத்தாம நான் ஒன்றையும் செய்ய மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்றார். ஆக தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையின்படி நடந்து கொள்வோமானா தேவனுடைய சிநேகிதரா இருப்போம். இதுதான் திறந்த ஜீவியம். கர்த்தருக்கு பிதா தனக்கு வெளிப்படுத்துறதை யாருக்கு சொல்றாரு? சீ சீஷர்களுக்கு ஏசப்பா சொல்றார். அதே போல ஆண்டவர் உனக்கு அநேக ரகசியங்களை வெளிப்படுத்துவாருங்க. அல்லேலூயா. சரி, மூன்றாவது காரியம், சிநேகிதன் என்ன பண்ணுவான்னா கொடுப்பாங்க. சிநேகிதன் என்ன பண்ணுவான்? கொடுப்பான். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாமா?
அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே,
அப்போது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே.
அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
ஆ, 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 ஆ. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம், சிநேகிதன் என்ன செய்வான்னு சொன்னா தேவன் கேட்டதை கொடுப்பாங்க. தேவன் எதை கேட்கிறாரோ உன்னிடத்துல நீ எல்லாவற்றையும் கர்த்தருக்கு தருவாங்க. பாருங்க, உன் முழு இருதயத்தை தருவ, உன் அவயங்கள் சரீரங்களை தருவ. கர்த்தர் உன்னை என்னெல்லாம் பாரப்படுத்தி கர்த்தருக்கு செய் என்று சொல்றாரோ அது எல்லாவற்றையும் நீ கொடுக்க அதை காணப்படும். எப்பன்னா நாம் தேவனுடைய சிநேகிதனாக இருக்கும்போது. ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதனாக இருக்க தொட்டு தான் ஆபிரகாம் கேட்டார், உன் பிள்ளைய கொடுப்பான்னார். அதான் சொல்றாரு பாருங்க, ஒரே பிள்ளை ஏக சுத அப்படின்னு வர்ணிச்சு ஆண்டவர் கேட்கிறாரு. அவனை கொண்டு போய் நான் காண்பிக்கிற மலை மேல என்ன பண்ணு, பலி செலுத்தணும்னு. பாருங்க, தேவன் எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு யார் ஆயத்தமா இருந்தது? ஆபிரகாம் ஆயத்தமா இருந்தார். அதனால தேவ பிள்ளைகள் நாம் கர்த்தருடைய சிநேகிதர்களா இருப்போம்னா, எத்தனையோ பேர் ஊழியம் செய் செய்யின்றார், ஆனா ஒப்பு கொடுக்கறது இல்லை. காரணம் என்னன்னா அவங்க தேவனுடைய சிநேகிதர் இல்லை. பாருங்க, நீங்க தேவனுடைய சிநேகிதராக இருப்பீங்கன்னா கர்த்தர் எதை கேட்டாலும் அதை ஆண்டவருக்கு தருவீங்க. ஆமாங்க, பொண்ணை கே பொண்ணை கேட்டாலும் சரி, பொருளை கேட்டாலும் சரி, உன்னையே கேட்டாலும் நீ கர்த்தருக்கு கொடுப்பதற்கு நம்ம ஆயத்தம் உள்ளவர்களாக காணப்படுவோம். ஆமென், அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை இன்றைக்கு நம்ம பார்த்தோம், ஆபிரகாம் அதாவது தேவனால் அழைக்கப்படுவதற்கு முன்பதாக வணங்கி வந்த அந்நிய தெய்வங்களை குறித்து தியானித்து ஆபிரகாமை குறித்து மூன்று காரியத்தை பார்த்தோம். ஒன்று, ஆபிரகாம் யாரு? தேவனுடைய சிநேகிதன். சிநேகிதன் என்ன செய்வான் என்பதை மூன்று காரியத்தை பார்த்தோம். ஒன்று, ஐக்கியத்தை விரும்புவாங்க. ரெண்டாவது, ரகசியத்தை வெளிப்படுத்துவாங்க. மூன்றாவது, தேவனுக்காக எதையும் கொடுக்க ஆயத்தமா இருப்பாங்க. முழங்கால் படி இல்லாமா? முழங்கால் படி இல்லாமா? கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. பரிசுத்தரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. பரலோகத்தின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. ரீபாலா ஷபா ரபா ரீகாபாலா துர்பரா. அப்படியே கண்களை மூடி அப்பாவை நோக்கி பார்க்கலாமா? அப்பாவை நோக்கி பார்க்கலாமா? ஆவியானவரே, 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 உம்மை துதிக்கிறையா. அப்பாவை நோக்கி பார்க்கலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாம். தேவ கிருபையே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். வந்ததான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறையா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளோடு உமது பிரசன்னம் இருக்கட்டையா. இந்த கான்பரன்ஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். யூடியூப்ல கேட்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு எங்களோடு இருக்க உதவி செய்யுங்க. வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல வருமது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.